ஆக நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பத்தாம் பத்தில் முதல் திருமொழி. பெரிய திருமொழியில் பத்தாம் பத்து முதல் திருமொழி. இதில் பல திருப்பதிகள் பாடப்படுகின்றன. மேலே எழுதி ஒரு சில முதல் பாசுரம் படிக்கிறேன். ஒரு நல் சுற்றம் எனக்கு உயர் ஒன் பொருள் பருநல் தொல்கதி ஆகிய மைந்தனை மறுநல் தொல்கதி ஆகிய மைந்தனை நெருநல் கண்டது நீர்மலை இன்று போய் கருநல் சூழ் கண்ணமங்கையுள் காண்டுமே. நேற்றுக்கு நான் திருநீர்மலையில் பார்த்தேன், இன்னைக்கு நான் கண்ணமங்கையுள் காண்டுமே, நான் பார்க்க போகிறேன், பார்க்க போகிறோம் அப்படின்னு அர்த்தம். ஒன்றும் கஷ்டம் இல்லை. ஒரு நாள் சுற்றம் எனக்கு ஒரு நல்ல சொந்தக்காரன் சுவாமி. புரியுதுல்ல? இன்னும் சொல்லுவோமே, கடைசி வரையிலும் நம்மோடு இருக்க போது பெருமான் தான். பெருமாளுடைய நினப்பு தான் நம்மக்கிட்ட இருக்கும். எல்லா சுற்றமும் வர முடியாது. நல்லா யோஜனை பண்ணி பாருங்க, அதான் உண்மை. அதான் ஒரு நாள் சுற்றம் எனக்கு உயிர் உன் பொருள், எனக்கு அது ஒப்பற்ற பொருளானவன் சுவாமி. அதான் அர்த்தம். ஒரு நாள் சுற்றம் எனக்கு உயிர் உன் பொருள் வரு நல் தொல்கதி ஆகிய மைந்தனை. வரு நல் தொல்கதி, நான் போய் சேர வேண்டிய நல்ல கதி. இல்லை வருன்னு வேற போட்டிருக்கார், தொல்லுன்னு வேற போட்டிருக்கார். வருன்னா நான் போ இப்போ ஃப்யூச்சரில் நடக்க போகிறது, தொல்லுன்னா ரொம்ப நாளாக இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். வரு நல் தொல்கதி, மிக பழமையான கதி அவன். வருநல் தொல்கதி ஆகிய மைந்தனை நெருநல் கண்டது நீர்மலை. நெருநல்னா நேற்று, நேற்று நான் கண்டது நீர்மலை, நாம் கண்டதுன்னு கூட சொல்லிக்கலாம். நெருநல் கண்டது நீர்மலை இன்று போய் கருநல் சூழ் கண்டமங்கையுள் காண்டுமே. இந்த கருநல்னா என்ன அர்த்தம்? நல்ல முத்தின நெல் விதைகளை உடனே நெல்லை உடைய பயிர்கள் சூழ்ந்திருக்கிறதுனால அந்த வயெல்லாம் கருப்பாக இருக்கு அப்படின்னு அர்த்தம். கருநல் கருநல் சூழ் கண்ணமங்கையுள் காண்டுமே, நான் பார்க்க போகிறோம். நேற்றுக்கு பார்த்தேன், இன்னும் கண்ணமங்கையை போய் பார்க்கல, காண்டுமே போயின்னு இருக்கார் போல இருக்கு திருக்கண்ணமங்கை. இப்படிலாம் கற்பனை படிக்கலாமா? ஒரு நல் சுற்றம் எனக்கு உயிர் ஒன்பொருள் வருநல் தொல்கதி ஆகிய மைந்தனை நெருநல் கண்டது நீர்மலை இன்று போய் கருநல் சூழ் கண்ணமங்கையுள் காண்டுமே. பொன்னை மாமணியை அணியார்ந்ததோர் மின்னை வேங்கடத்து உச்சியில் கண்டு போய் என்னை யாழுடை ஈசனை எம்பிரான் தன்னை யாம் சென்று காண்டும் தன்காவிலே. புரியுதா? திரு திருவேங்கடமுடையான்னு சொல்றார், அப்புறம் திருத்தன்கான்னு காஞ்சிபுரத்தில் இருக்கிற கஷேத்திரத்தை சொல்றார். பொன்னை மணியை அணியார்ந்ததோர் மின்னை, பொன்னை புரியுறது மணியை புரியுறது, அணியார்ந்ததோர் மின்னை.
அழகான ஒரு மின்னலை சுவாமி. மின்னல் வந்து கள்ளப்படும், காணாம போயிடும். அப்படித்தான் பெருமாள் நமக்கு காட்சி கொடுப்பான். புரிஞ்சுங்களா? அணியார்ந்ததோர் மின்னை வேங்கடத்து உச்சியில் நெருநல் கண்டு போய், நெருநல் சேர்த்துக்கோங்க, நெருநல் நேற்றுக்கு நான் பார்த்தேன்னு அர்த்தம். வேங்கடத்து உச்சியில் கண்டு போய் என்னை யாழுடை ஈசனை எம்பிரான் தன்னை, நான் அர்த்தம் சொல்லணுமா? சொல்லமோ? என்னை யாழுடை ஈசனை எம்பிரான் தன்னை யான் சென்று காண்டும் திருத்த தன்காவிலே. திரு விளக்குவழி பெருமாள் இருக்கார் அங்கே காஞ்சிபுரத்தில், அவரை போய் பார்க்கறேன்னு சொல்லி படிக்க முடியும். பொன்னை பாமணியை அணியார்ந்ததோர் மின்னை வேங்கடத்து உச்சியில் கண்டு போய் என்னை யாழுடை ஈசனை எம்பிரான் தன்னை யாம் சென்று காண்டும் தன்காவிலே. வேலை ஆலிலை பள்ளி விரும்பிய பாலை ஆரமுதத்தினை பைந்துழாய் மாலை ஆலியில் கண்டு மகிழ்ந்து போய் ஞான முன்னியை காண்டும் நாங்கூரிலே. வேலை ஆலிலை, வேலைன்னா சமுத்திரத்தில், ஆலிலை பள்ளி விரும்பிய, அதில் போய் படுத்துட்டு இருக்கான் ஆசாமி. வேலை ஆலிலை பள்ளி விரும்பிய, சரி, அப்படிப்பட்ட ஆசாமியா அப்படிப்பட்டவன் எப்படி இருக்கான்? பாலை, பால் போன்றவன் அவன். பாலை ஆர் அமுதத்தினை, இப்படி பாலை ஆர் அமுதத்தினை அப்படின்னு அதை ஸ்பெஷல் அர்த்தம் பண்ணிருக்கான். தெளிந்த நமக்கு எப்பொழுதும் ஆறாத அமுதம் தான் இருக்கணும். ஆறமுதத்தினை நமக்கு கிடைக்கக்கூடிய அமுதம் அப்படின்லாம் அர்த்தம் பண்ணிக்கணும். ஆறாமுதம் நம்ம சொல்லுவோம், இங்கே ஆறமுதத்தினை அப்படின்னு போட்டிருக்காங்க. நம்மை திரு முழுவதையா முழுவதுமாக திருப்தி செய்யக்கூடிய அமுது அப்படின்லாம் அர்த்தம் பண்ணிக்கணும். ஆர் அமுதத்தினை பைந்துழாய் மாலை, இந்த பைந்துழாய் மாலையோட சேர்த்து மா திருமாலோட சேர்த்துக்கோங்க. பைந்துழாய் மாலை புரிஞ்சுதா? மாலைங்கிறது திருமாலைங்க. பைந்துழாய் மாலை ஆலியில் கண்டு மகிழ்ந்து போய், திருவாலியில் நான் நேற்று நாம் நேற்று பார்த்து மகிழ்ந்து போய் ஞானமுன்னியை காண்டும் நாங்கூரிலே. ஞானமுன்னியை ஞானத்துக்கெல்லாம் முதல்வன், ஞானமுத்தமம்னு இதுல விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை திருமா திருநாமம் வரும். ஞான உத்தமம் உத்தமமான ஞானம் அப்படிங்கிறத ஞான முன்னியைன்னு போட்டிருக்கார். ஞான முன்னியை யாம் சென் சாரி ஞான முன்னியை காண்டும் நாங்கூரிலே, திருநாங்கூருக்கு போவேன்னு சொல்லியிருக்கேன். படிக்க முடியுமா? வேலை யாலிலை பள்ளி விரும்பிய பாலையார் அமுதத்தினை பைந்துழாய் மாலை ஆலிலில் மகிழ்ந்து போய் ஞான முன்னியை காண்டும் நாங்கூரிலே. துளக்கமில் சுடரை அவுணன் உடல் பிளக்கும் மைந்தனை பேரில் வணங்கி போய் அளப்பிலார் அமுதை அமுதற்கு அருள் விளக்கினை சென்று வெள்ளரை காண்டுமே. துளக்கில் துளக்கில் துளக்கமில் சுடரை, துளக்கமில் சுடரை எப்பொழுதும் ஒளிவீசி கொண்டிருக்க சுட இடைவிடாதுலாம் அர்த்தம் பண்ணிக்கோங்க. துளக்கமில் சுடரை அவுணன் உடல் பிளக்கும் மைந்தனை, இர இரணியனை கொண்ட நரசிம்மனை சொல்றார். அவுணன் உடல் பிளக்கும் மைந்தனை பேரில் வணங் பேரில் வணங்கி போய். திருப்பேர்னு இருக்கு, தன் திருப்பேர் சாரி திருப்பேர்னு இந்த ஸ்ரீரங்கத்து பக்கத்தில் சொல்கிறான் பாருங்க, அங்கே இருக்கார். எந்த ஊர் பேர்? அம்பில் அப்பக்கொடத்தான். அப்பக்கொடத்தான் தான் திருப்பேர். அந்த திருப்பேரில் வணங்கி போய் அளப்பில் ஆரமுதத்தை அம அளப்பில் ஆரமுதை எண்ண எண்ண முடியாத இன்பத்தை கொடுக்கும் ஆரமுது அளப்பில் ஆரமுதை அமரர்க்கு அருள் விளக்கினை. அந்த அமுத அந்த அமுதத்தை அமரர்க்கு அருள் அருள் செய்தான் அப்படின்னு கூட அர்த்தம் பண்ணிக்கோங்க. அமரர்க்கு அருள் விளக்கினை, அவன் பிரகாசமாக இருக்கிறான், ஞான ஒளியாக இருக்கிறான். சென்று வெள்ளரை காண்டுமே. திருவெள்ளலர் போய் பார்ப்போம். அவர் இன்னைக்கு இந்த எல்லாத்துலேயும் கண்டு போயின்னா முதல்ல நெருநல் போட்டுக்கோங்க, இதுக்குமா கடைசியில் இன்று போய் பார்ப்போம்னு அர்த்தம் உண்டு. இதெல்லாம் நாமெல்லாம் சேர்த்துக்க வேண்டியது அர்த்தத்தை சேர்ந்து பிடிக்கலாமா? துளக்கமில் சுடரை அவுணன் உடல் விளக்கும் மைந்தனை பேரில் வணங்கி போய் அளப்பிலார் அமுதை அமரர்க்கு அருள் விளக்கினை சென்று வெள்ளரை காண்டுமே. சுடலையில் சுடுநீரன் அமர்ந்தது ஓர் நடலை தீர்த்ததன தீர்த்தவனை நறையூர் கண்டு என் உடலையுள் புகுந்து உள்ளம் உருக்கி உன் விடலையைச் சென்று காண்டும் மெய்யத்துள்ளே. சுடலையில் சுடுநீரன் அமர்ந்தது ஓர் நடலை தீர்த்தவனை. சுடலைனா இடு சுடுகாட்டில் இருந்து வருகின்ற சாம்பலை பூசிக்கொண்டிருப்பவர் அந்த சுடலை சுடுநீரன் அப்படின்னு சிவபிரான சொல்ற. சுடலை சுடுநீரன் அமர்ந்தது அவன் அவனுக்கு நேர்ந்த ஓர் நடலை தீர்த்தவனை, அவனுக்கு ஏற்பட்ட ஒரு துன்பத்தை தீர்த்தான். அதான் அர்த்தம், புரிஞ்சுங்களா? சுடலை குடுநீர் சுட சுடலை சுடுநீரன் அமர்ந்தது ஓர் நடலை தீர்த்தவனை நறையூர் கண்டு. நேற்றுக்கு நாம் போய் நறையூர் திருநறையில் போய் பார்த்தோம். அந்த பெருமாள் திருநறையூரில் போய் பார்த்தேன். நறையூர் கண்டு என் உடலையுள் புகுந்து உள்ளம் உருக்கி உன் விடலையை, என் உள் என்னுடைய உடலில் புகுந்தான், என் உள்ளத்தில் புகுந்தான். விடலைனா எப்பொழுதும் இளமை இளமை மாறாது இருப்பவன் விடலை. விடலை பருவம் சொல்ல மாட்டோம், அந்த பருவத்திலே இருப்பான் சுவாமி. விடலை விடலையை சென்று காண்டும் மெய்யத்துள்ளே. திருமையம்னு இருக்கு புதுக்கோட்டை பக்கத்தில், அந்த இருக்கிற பெருமாள் சொல்றார்.
படிக்கலாமா சேர்ந்து? சுடலையில் சுடலையில் சுடுநீரமர்ந்தது ஓர் நடலை தீர்த்தவனை நறையூர் கண்டு என் உடலையுள் புகுந்து உள்ளம் உருக்கி உன் விடலையை சென்று காண்டும் மெய்யத்துள்ளே. வானை ஆரமுதம் தந்த வள்ளலை தேனை நீள்வயல் சேரையில் கண்டு போய் ஆனை வாட்டியருளும் அமரர்தம் கோனை யாம் குடந்தை சென்று காண்டுமே. வானைன்னா புரியுது, வானைனா வான் வானம் வைகுந்தத்தைன்னு புரிஞ்சுக்கோங்க. வானை ஆரமுதம் தந்த வள்ளலை அவர்களுக்கு அமுதம் தந்த ஆசாமி, தேனை தேன் போன்று இனிமையாக இருப்பவனை நீள்வயல் சேரையில் கண்டு போய், திருச்சேரையில் நான் நேற்றுக்கு பார்த்தோம், திரு நீள்வயல் சேரையில் கண்டு போய் ஆனை வாட்டியருளும். ஆனை வாட்டினா இங்க குவலயாபீடத்தை வருத்திய செஞ்ச குவலயாபீடத்தை கும்போசிச்சார் பாருங்க, அதை இப்படி சொல்றார். ஆனை வாட்டியருளும் அமரர்தம் கோனை அவர்களுக்கு அரசனை யாம் குடந்தையில் சென்று காண்டுமே, இன்று காண்டுமே. ஸோ படிக்கலாமா? வானை ஆரமுதம் தந்த வள்ளலை தேனை நீள்வயல் தேரையில் கண்டு போய் ஆனை வாட்டியருளும் அமரர்தம் கோனை யாம் குடந்தை சென்று காண்டுமே.